Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
இந்த வாழ்வியலோடும் இந்த சமூகத்தோடும் ஒன்றி போனவர் முருகன். அப்படி இருக்கும்போது தமிழை அவர்கிட்ட இருந்து அந்நியப்படுத்திய சக்தி எது, எப்போது நடந்தது?
இது வந்து பாத்தீங்கன்னா எங்க குருதேவரோட குறிப்புகள் இருக்கு.
ஆ
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு, அதாவது மூவாயிரம் வருடங்கள்ல இருந்து ரெண்டாயிரம் வருடங்கள் இந்த இடைப்பட்ட காலத்துல இவங்க வந்து பாத்தீங்கன்னா பிற மண்ணில் இருந்து வர்ற ஆட்கள். இன்னும் கரெக்டா சொல்ல போனோம் அப்படின்னா ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் வாழ்ந்த காலம் தெரியுங்களா?
ஆமாம்.
அவர் காலத்துல வந்து பாத்தீங்கன்னா போரிட்டு,
கோவில் கருவறைகளில் இந்த பிராமணர்கள் ஓதுகிற இந்த சமஸ்கிருத ஸ்லோகங்களில் இருக்கிற அதிர்வுகள் அது வந்து இறைவனையும் எழுப்பக்கூடிய சக்தி மிக்கதுன்னு சொல்லிக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை?
இது நான் தான் சொன்னேனே, ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் கூட்டிட்டு வரும்போது அவங்களுக்கு மொழியே கிடையாது.
ஆ
நம்ம சித்தர்கள் தான் என்ன பண்றாங்க அப்படின்னா அவனை கூப்பிட்டு அவனுக்கு வந்து மொழியை கத்துக் கொடுக்குறாங்க. இப்பவும் பாருங்க, அவன் ஆடு மேய்க்கிற மாதிரி இஷு புஷ்ஷுன்னு தான் பேசிக்கிட்டு இருப்பான். நீங்க அவனோட மந்திரங்களை எடுத்து பாருங்க, ஹே ஹோ ஹா ஹூ அப்படின்னு தான் இருக்கும். அது தமிழ்ல இருந்து திருடப்பட்டது.
ஓஹோ ஓஹோ.
ஓம் பூர்வ புலன்கள் சுவையாகுக, தத்துவ வித்துக்கள் அரணாகுக, பாரின்கோ தேவர் வசிக்கும் தீ மகிழட்டும், தீயே யோக பரஞ்சோதி ஆகும். குடமுழுக்குன்னா சும்மா கிடையாது.
ஆ
அங்க ஒரு நபர் இருக்கிறாரு, அந்த நபருக்கு என்ன தேவை, அங்க என்ன பிரச்சனை இருக்கு, அதை கேட்டு அதை வந்து சரி செய்து அதை செட் பண்ணி கொடுக்கணும்.
ஆ சரி.
எந்த ஒரு நா மனிதரையும் அடிமையாக்கும் பழக்கம் தமிழருக்கு கிடையாது.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்.
இதுதான் தமிழனோட இது.
ஆமாம்.
எந்த நாட்டு ஒரு மொழியும் சரி மனிதனையும் சரி அவன் யாருமே நீ அடிமைப்படுத்தக்கூடாதுங்கிறத நம்மளோட சித்தர்களோட வாக்கு.
ஆ
இதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம ஆட்சி ஆண்டுகிட்டு இருந்தோம். யாருமே வாழ விட மாட்டான். வள்ளலார் எடுத்துக்கோங்க, அவர் அவர் காலத்துல படாத கஷ்டமே கிடையாது. யாரா இருந்தாலும் சரி தமிழர்கள் மட்டும் வாழ விட மாட்டான். ஒரு ஒரு இனத்தை அழிக்கணும் அப்படின்னா அவங்களோட கலாச்சாரத்தை அழிக்கணும், அவங்களோட அடையாளங்களை அழிக்கணும். அப்பதான் ஒரு இனமே அழியும். அவங்களோட மொழியை நீங்க அழிச்சீங்கன்னா அந்த மொத்த இனமே அழிஞ்சிரும். இப்போ நீங்க பீகார்ல எடுத்து பாருங்க, அவங்களோட ஒரிஜினல் மொழி என்ன, இன்னைக்கு அவன் பேசிட்டு இருக்கிறது என்ன, இன்னைக்கு அவன் எங்க வந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கிறான்?
சரி. ஏன் தமிழ் கடவுளாக இருக்கிற முருகனுக்கும் தமிழுக்கும் ஏன் இவ்வளோ பெரிய தகராறு? இடையில யார் வந்தால் என்ன பிரச்சனை? தமிழனுடைய வாழ்வியலையும் தமிழனுடைய சமூகத்திலிருந்தும் ஒரு முருகனை வேறுபடுத்தி பார்க்க முடியாது. என் பேரே கூட ஒரிஜினல் பேர் சரவண பவா தான். ஆக த தமிழகத்தில் இருக்கிற எல்லா இல்லங்களிலும் அந்த தமிழ் கடவுள் முருகன் ஒரு அங்கத்தினராக, அந்த வீட்டின் ஒரு மகனாக, மைந்தனாக உலா வருவதை பார்க்கிறோம். இந்த வாழ்வியலோடும் இந்த சமூகத்தோடும் ஒன்றி போனவர் முருகன். அப்படி இருக்கும்போது தமிழை அவர்கிட்ட அந்நியப்படுத்திய சக்தி எது, எப்போது நடந்தது?
இது வந்து பாத்தீங்கன்னா எங்க குருதேவரோட குறிப்புகள் இருக்கு.
ஆ
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு, அதாவது மூவாயிரம் வருடங்கள்ல இருந்து ரெண்டாயிரம் வருடங்கள் இந்த இடைப்பட்ட காலத்துல ஆஹ் இவங்க வந்து பாத்தீங்கன்னா பிற மண்ணில் இருந்து வர்ற ஆட்கள். இன்னும் கரெக்டா சொல்ல போனோம் அப்படின்னா ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் வாழ்ந்த காலம் தெரியுங்களா?
ஆமாம்
அவர் காலத்துல வந்து பாத்தீங்கன்னா போரிட்டு அந்த எப்பவுமே நமக்கு தமி தமிழர்களுக்குன்னு ஒரு மரபு உண்டு, போர் மரபு உண்டு.
ஆமாம்
நீங்க வேற எங்க வேணாலும் போய் பாருங்க, அந்த நாட்டுல வந்து வர்றவன் வந்து அடிமைப்படுத்தி அவன் ஆட்சி தான் பண்ணிக்கிட்டு இருப்பான். ஆனா தமிழர்களோட வரலாறு நீங்க எடுத்து பாருங்க, அவன் இங்க போய் எங்கேயும் போய் தான் ஆட்சி ஆடுறது கிடையாது.
சரி.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க இருந்து அருளாட்சி அமைக்கணும்னு சொல்லி ஓலை அனுப்புவாங்க.
ஆமாம்.
ஓலை என்னன்னா இப்படித்தான் இது, அதாவது ஒரு மனிதனை முறையாக நீ வந்து மரியாதை கொடுத்து நீ இது பண்ணணும், நீ உன் நாட்டு மக்களை ரொம்ப மோசமா நடத்திக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஓலை அனுப்புவாங்க. அந்த ஓலைக்கு அவங்க மதிப்பு கொடுக்கலன்ற பட்சத்துல இவங்க படை கொண்டு போவாங்க. படை கொண்டு போய் அவங்கள தோற்கடிச்சு அவங்க கிட்ட ஆப்ஷன் கொடுப்பாங்க. ஒண்ணு, மக்கள் நலனுக்காக நீ ராஜாவா இரு, இல்லைன்னா நான் உன்னை போ கழுத்து வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒத்துக்கிட்டவங்க அதே நாட்டுல இந்த நம்மளோட நெறிமுறைகளை கத்துக் கொடுக்கறதுக்கு நம்மால் ஒருத்தர் அங்க இருப்பாரு, அவர் இருந்து எல்லாத்தையும் சொல்லி கொடுப்பாரு. அதுக்கேற்ற மாதிரி நாடுகளை ஆண்டு இருந்தாங்க. ஒத்துக்காதவங்களை வந்து அவங்கள அங்கேயே வந்து முடிச்சு விட்டுட்டு அந்த ஊர்ல இருக்கிற ஒரு நபரை தான் ராஜாவா ஆக்குவாங்க.
சரி.
எந்த ஒரு நா மனிதரையும் அடிமையாக்கும் பழக்கம் தமிழருக்கு கிடையாது.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்.
இதுதான் தமிழனோட இது.
ஆமாம்.
எந்த நாட்டு ஒரு மொழியும் சரி மனிதனும் சரி அவன் யாருமே நீ அடிமைப்படுத்தக்கூடாதுங்கிறத நம்மளோட சித்தர்களோட வாக்கு.
ஆ
இதுக்கேற்ற மாதிரிதான் நம்ம ஆட்சி ஆண்டுகிட்டு இருந்தோம். ஆனா ஆரியப்படை கிடந்த நெடுஞ்செழியன் அவர்கள் மட்டும்தான் அங்கிருந்து அடிமைகளாக இந்த ஆரிய கூட்டத்தை கூட்டிட்டு வந்துடுறாங்க.
ஆ
இதுதான் வந்து தமிழன் முதல் முதல்ல செய்த தவறு.
ஓஹோ ஓஹோ.
சரிங்களா? இப்படி வந்தவங்க அவ எப்படி இருக்கிறான் அது சொல்றாங்க. கோலும் கோவணத்துடனும் ஆடு மேய்த்து கொண்டிருந்தவன் அவன்.
சரி சரி. ஆ
கோலும் குடுவையும் கோமணத்துடன் வாடு மேய்த்துட்டு இருந்தவன் அவனை வந்து அடிமைப்படுத்தி கூட்டு வந்துடுறாரு. இங்க வேலைகளுக்கு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை இந்த தமிழர்கள் மிகவும் எதிர்க்கிறாங்க, கடுமையா எதிர்க்கிறாங்க. ஏதோ ஒரு சிந்தனையில அவங்க ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் வந்து கூட்டிட்டு வந்துடுறாரு. அப்போ வர்றவங்க அவங்க பாக்குறாங்க, இங்க பயங்கர எஸ்டாப்ளிஷ்டான ஒரு சமூகம் இங்க இருக்கு, பண்பட்ட சமூகம் இங்க இருக்கு.
ஆமாம்
சமூகத்தை பார்த்தோம்னா அவங்களுக்கு வெளியே போக விரும்ப விரும்பல. நம்ம ஆளுங்க தான் வந்து யார் வந்தாலும் வரவேற்போம்ல, தமிழனோட குணமே அதுதானே, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு மொத முதலையா இவங்க வந்து தமிழை உச்சரிக்க கத்துக் கொடுக்குறாங்க.
ஆமாம். வந்தாரை வாழ வைக்கும் பூமி. ஆ சரி.
தமிழ் சொல்ல அவங்களுக்கு அப்பது வரைக்கும் மொழியே கிடையாது.
மொழியே இல்லாம கிருந்த, அதாவது சவுண்டு மட்டுமே வச்சு பேசிட்டு இருப்பாங்க. கிருந்த மொழின்னு சொல்லுவாங்க அதுக்கு பேரு. நம்ம சித்தர்கள் தான் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவனை கூப்பிட்டு அவனுக்கு வந்து மொழியை கத்துக் கொடுக்குறாங்க. இப்பவும் பாருங்க, அவன் ஆடு மேய்க்கிற மாதிரி இஷு புஷ்ஷுன்னு தான் பேசிக்கிட்டு இருப்பான். நீங்க அவனோட மந்திரங்களை எடுத்து பாருங்க, ஹே ஹோ ஹா ஹூ அப்படின்னு தான் இருக்கும்.
இப்போ ஒரு அந்த குறுக்கிடலுக்கு மன்னிக்கணும், ஒரு முக்கியமான ஒரு கேள்வி எந்த நேரத்தில் முன்வைக்கிறது பொருத்தம்னு நினைக்கிறேன். சமஸ்கிருத மந்திரங்களால் மட்டுமே கோவில் கருவறைகளில் இந்த பிராமணர்கள் ஓதுகிற இந்த சமஸ்கிருத ஸ்லோகங்களில் இருக்கிற அதிர்வுகள் ஒரு மனிதனின் நரம்பையும் அவருடைய உடலையும் மூளை நரம்புகளையும் சென்றடைந்து ஒரு புதுவித நிலையை உண்டாக்குவதற்கு சமஸ்கிருத மந்திரங்களால் மட்டுமே முடியும் என்கிற ஒரு வாதம் பல நூறு வருஷமாக வைக்கிறாங்க. அது வந்து இறைவனையும் எழுப்பக்கூடிய சக்தி மிக்கதுன்னு சொல்லிக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை?
இது நான் தான் சொன்னேனே, ஆரிய படை கிடந்த நெடுஞ்செழியன் கூட்டிட்டு வரும்போது அவங்களுக்கு மொழியே கிடையாது.
ஆ
அப்போ சொல்லி கொடுக்குற இடத்துல இருந்தோம் நம்ம. நல்லா கவனிச்சு பாருங்க. அப்போ அங்கே ஒரு பண்பட்ட சமூகம் இருந்தது, கோவில் இருந்தது, ராஜா இருந்தான், அரசாங்கம் இருந்தது, நாடு இருந்தது, ஒரு குடி ஒரு குடி இருந்தது. அப்போ சமக்கிரத, நான் இப்ப இந்த வரலாறு சொல்றேன், நீங்க வரலாற்று ஆசிரியர்களை எடுத்து நீங்க கேட்டு பாருங்க, இந்த வரலாறுகளை அவங்க எடுத்து கொடுத்துருவாங்க.
சரி.
அப்போ மொழியே தெரியாம வந்தவன் ஒருத்தன் ஏற்கனவே பண்பட்ட சமூகத்துல இருந்த கடவுளை எப்படிங்க நீங்க எழுப்பிடுவீங்க? திரும்ப சொல்றேங்க, மொழியை உருவாக்கும் தன்மை படைத்தவர்கள் தமிழர்கள்.
ஆமாம். ஆ ஆ
நாங்க கிரியேட் பண்ணி கொடுக்குறோம், சித்தர்கள் கிரியேட் பண்ணி கொடுக்குறாங்க, இந்த மொழியை கொடுக்குறாங்க, இந்த மொழியில மொழிபெயர்த்து கொடுக்குறாங்க.
ஆ
அன்னைக்கு நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட நூல்கள் இருக்கு. இந்த வேதத்துல இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று நூல்கள் இருக்கு, இந்த மதத்துக்கு ஒரு முப்பத்தி ஆறு நூல்கள் இருக்கு, இந்த மாதிரி ஏகப்பட்ட நூல்கள் இருக்கு. சரிங்களா?
சரி.
அதுல ஒரு நூலை மட்டும், மனுநீதி அப்படிங்கிற நூலை மட்டும் மொழிபெயர்த்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க.
ஆ
மொழியை அவனுக்கு ஏத்த மாதிரி ஒரு சமக்கிருதத்தை உருவாக்கி, தமிழுக்கு சமமான கிருந்தம், அதுதான் சமக்கிருதம், இதை உருவாக்கி கொடுக்குறாங்க.
ஓஹோ.
கொடுத்து ஒரே ஒரு நூலை தான் வந்து உருவ இது மொழிமாற்றம் மொழி மாற்றம் பண்ணி கொடுக்குறாங்க.
சரி.
அந்த மொழி மாற்றம் பண்ண அந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்தும் போது அவனுக்கு கிடைச்ச அலாதியான ஆற்றலை பார்த்து அவன் எல்லாமே எனக்கு வேணும்னு முடிவு பண்றான்.
ஆ
பேராசை,
சரி சரி.
மிகப்பெரிய பேராசை அவனுக்கு. இன்னைக்கு பாருங்களேன், தமிழ்நாடு முழு தமிழ் இந்தியா முழுக்க உலகம் முழுக்க நான் சொல்றதா நடக்கணும்னு நினைக்கிறான், சனாதனம் போகணும் அப்படின்னு நினைக்கிறான். கரெக்டுங்களா? இதே புத்தியோட தான் அன்னைக்கு இருந்தான். இதை பார்த்தாங்க சித்தர்கள், இதுக்கு மேல இவனுக்கு எதையும் மொழி பறக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட நூலை மட்டும்தான் வந்து, அதுவும் அந்த மனுநீதின்ற நூலை மட்டும்தான் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அதை மட்டுமே வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மற்ற நூல்கள் எல்லாருமே இது பண்ண வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு அறுநூறு வருடங்கள் வந்து பாத்தீங்கன்னா இருண்ட காலம்னு நம்ம சொல்றோம், கண்ணகி காலத்துக்கு அப்புறம். கரெக்டுங்களா? அந்த காலத்துலதான் தமிழ் இருக்கிற எல்லா நூல்களையும் அழிக்கிறாங்க.
சரிங்களா? அதுக்கு ஒரு புனையும் பண்றாங்க. கண் ஆஹ்
ஆடி ஆடி பெருக்கு என்பதில் எது எதிரில் போதோ அது மட்டும்தான் சரியான நூல்ன்ற மாதிரி ஒரு கருத்தாக்கத்தை
எல்லாத்தையும் எல்லாத்தையும் கொண்டு வந்து ஆத்துல போடுன்னு சொன்னாங்க. நம்ம மக்களும் விஷயம் தெரியாம புரியாம கொண்டு போய் ஆத்துல போட்டு போச்சு.
அது கரையான் வாய்க்கு போயிடுச்சு. ஆ.
சரிங்களா? இன்னைக்கு இருக்கிற திருக்குறளே வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பதுங்கிறது கிடைச்சது.
ம். ஆ.
ஒரிஜினலா எங்கிறது தெரியாது, ஒரிஜினலா அவர் எவ்வளவு எழுதினாருன்னு தெரியாது, கிடைச்சது.
சரி.
சரிங்களா? அது மாதிரி இன்னைக்கு கிடைச்ச இந்த பன்னிரு திருமுறைகளா இருக்கட்டும், மற்ற எந்த சங்ககால பாட நூல்களா இருக்கட்டும், எல்லாமே சமீபத்துல ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சிருந்து ராசராச சோழன் காலத்துல அது கண்டுபிடிக்கப்படுறது, வெளிக்கொண்டு வர்றாங்க.
சரி. ஆஹா.
அதுக்கு இது கொடுக்கறதே சித்தர் கருவூரார் தான் கொடுக்குறாரு.
ஓஹோ ஓஹோ.
அப்ப வந்து பாத்தீங்கன்னா சிதம்பரம் கோயில தான் இருந்தது. சிதம்பரம் கோயில போய் கேட்கும் போது இல்ல அந்த எழுதுன நாலு பேர் வந்தாதான் கொடுப்பேங்கிறாங்க. அப்பவுமே அவன் ஆட்டம் ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி. அப்ப என்ன பண்றாங்க, சித்தர் கருவூரார் என்ன பண்றாரு, நாலு சிலையை கொண்டு போ, அவங்க நாலு பேரோட சிலையை கொண்டு போ, போய் இப்ப குடுன்னு கேளு. அவன் கொடுக்க மாட்டான். இது சிலை, அவங்க இது மனுஷன் கிடையாது சிலை அப்படின்னு சிலையை கூட்டு வந்து கேட்டீங்கன்னா நான் எப்படி கொடுப்பேன் அப்படின்னு கேட்பான்.
ஆ.
அப்ப உள் இது சிலை அப்படின்னா உள்ள இருக்கிறது சிலை தான்.
சரி. ஆமாம்.
இது சிலைன்னு சொன்னீங்கன்னா உள்ள இருக்கிறது சிலை தான். இப்ப நீ இது கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா உள்ள இருக்க சிலையை தூக்கி நான் கடலை போட்டேன் பரவாயில்லையா அப்படின்னு நெக்லாக் பண்றாங்க.
ஆ. ஆ.
பண்ணதுக்கு அப்புறம் தான் அவன் கொடுக்குறான். அதுக்கப்புறம் தான் வந்து அதை கொண்டு வந்து மொழிபெயர்க்கிறாங்க. அதாவது இருக்கிறதெல்லாம் கணக்கு இணைச்சு கொடுக்குறாங்க. இன்னைக்கு இருக்கிறதுமே நம்ம கிட்ட ரொம்ப கம்மி, இருக்கிறதே ரொம்ப கம்மி. ஏங்க நான் தான் சொல்றேனே, இருநூத்தி தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி ஆறு நூல்கள் இருக்குங்க.
இந்தியாவின் மிகச்சிறந்த சிவ ஆலயங்களில் சிதம்பரம் கோவிலும் ஒன்று. தமிழ் கட்டிடக்கலையின் அரிய ஒரு பொக்கிஷமாக கூட அதை சொல்லலாம். அதை கல் எடுத்தவனோ அதுக்கு சாந்து பூசியவனோ உள்ளே இருக்கிற சிலையை செதுக்கியவனோ எந்த ஒரு பார்ப்பனனாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் தீட்சிதர்கள் அதை தங்களுடைய குடும்ப சொத்தாகவே பாவிப்பதற்கான பின்னணி என்ன?
அதாவதுங்க இதுக்கு ஒரு மிகப்பெரிய அரசியல் பின்னணி இருக்குங்க. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இதுக்கு ஒரு ஒரு குடும்பம் இருந்தது, முந்நூறு குடும்பங்கள் இங்க இருந்தது என்னமோ உண்மைதான். அந்த முந்நூறு குடும்பங்களை ஆஹ் மாத்திட்டு தான் இவங்க வந்து உட்கார்ந்துட்டாங்க.
சரி. ஓஹோ.
அந்த சிதம்பரம் கோயில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இனத்துக்கான ஒரு கோயிலா தான் இருந்துச்சு. ஆனா இப்ப இருக்கிற வந்து
ஆமாம், ஏறக்குறைய வந்து அதுக்கு அருகாமை ஊரில் இருக்கிற என்னுடைய உறவினர்கள் கூட அந்த சில திருவிழாக்கள் நேரங்களில் போயிட்டு முதல் மரியாதை ஏற்றுக்கிறாங்க, பரிவட்டம் கட்டிக்கிறாங்க. அப்படின்னா இப்போ அந்த வழக்காறுகள்லாம் ஒழிஞ்சு போய் அந்த ஆலய வழிபாடு அதுக்கான மொழின்னு மட்டும் வரும்போது மட்டும் இந்த தீட்சிதர்கள் முன் வந்து முன் வந்துடுறாங்க. இவங்களுடைய வாதம் உச்ச நீதிமன்றம் வரை ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. தமிழக அரசின் அறநிலையத்துறை அது கிட்டையே போக முடியல. என்னதான் நடக்குது?
அதாவதுங்க இங்க வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அரசியல் இருக்கு. மொழிக்கும் மொழிக்கும் தமிழனுக்கும் பின்னாடி மிகப்பெரிய அரசியல் நடந்துகிட்டு இருக்கு.
சரி.
ஒரு தமிழன், நீங்க இப்ப நீங்க என்ன கேட்டீங்கன்னா இவ்வளவு நேரம் நீங்க பேசும்போது தெரியும் எவ்வளவு வரலாறுகளோட எவ்வளவு தொன்மையான ஒரு பரம்பரையிலேருந்து வந்தவன் நானா அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சதுனால நான் இன்னைக்கு பேசுறேன்.
ஆ.
இது எல்லாருக்கும் புரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்?
சரி.
தமிழர் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்க எட்டு கோடி பேருக்கு இது புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களால இங்க போ இது கட்ட முடியுமா?
ஆ
ரொம்ப சிம்பிளா சொல்றேங்க. ரெண்டு வருஷம் தமிழ்நாடு இது அறநிலைத்துறை கீழே வந்துச்சு. எவ்வளோங்க வருமானம் அந்த கோயில்ல? சில பல கோடிகள்.
ஆமாம்.
அதுக்கு முன்னாடி அவங்க டேக் ஓவர் பண்ணும்போது அவங்க கொடுத்த கணக்கு என்ன தெரியுமா? முப்பதாயிரமோ நாற்பதாயிரமோ. இப்ப போய் கேளுங்க, அதே கணக்கு தான் கொடுப்பாங்க.
சிதம்பரம் கோயிலுக்கு சொந்தமான சில நிலங்களை கூட வித்துட்டு ஆ
இப்போ சில இல்ல, ஸ்ரீலங்கா வரைக்கும் இடம் இருக்கு. இந்த பக்கம் டெல்லியில இருந்து ஸ்ரீலங்கா வரைக்கும் இடம் இருக்கு.
ஆ
வித்துட்டாங்க எல்லாத்தையும், எல்லாத்தையும் வித்து எல்லாத்தையும் இது பண்ணிட்டாங்க. எங்க போச்சு அந்த காசெல்லாம்? ஏன் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் அவங்களோட சொல் எடுக்குது? நீங்க எந்த பக்கம் போனீங்கனாலும் சிதம்பரம் கோயில நீங்க டச் பண்ண முடியாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்? அவ்வளவு சொத்து சிதம்பரம் கோயில்ல இருந்துச்சு, எல்லாத்தையும் சொத்து வித்து காசை வச்சிருக்காங்க. இப்ப எந்த ஆட்சி வரணும்னாலும் இவங்க கொடுக்குறாங்க காசு, மறைமுகமா நடக்குது. அப்போ வர வராதா என்ன? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஆயிரம் பிரச்சனை இருக்குங்க. பார்ப்பனர்களை பத்தின ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் வரல வருதா? அதாவதுங்க, நான் வந்து நேரடியா இதுக்கு காரணம் பிற மண்ணினர்கள் கிடையாதுங்க,
ஆ
தமிழர்கள். நான் நேரடியா குற்றம் சாட்டுறேன்.
சரி
தமிழர்கள் ஒரு ஒருத்தர் கேள்வி கேட்கும்போது நீங்க நல்லா பாருங்க. இப்ப இந்த சிதம்பரம் இஷ்யூல கூட ஒரு ஒரு பெண் பெண்மணியை வந்து இழிவுபடுத்துறாங்க. அந்த இடத்துல மற்றவங்க எல்லாரும் வேடிக்கை பாக்குறாங்க.
சரி. ஆமாம்
ஒரு பத்து பேர் நின்று குரல் கொடுத்திருந்தா இவங்க இந்த ஆட்டம் ஆடிடுவாங்களா? சரிங்க, சிதம்பரம் மக்கள் ஆயிரம் பேர் கூடி நிக்கட்டுங்க, இவங்களால எதாவது பண்ணிட முடியுமா? உச்சநீதிமன்றம் என்ன பண்ண முடியும்? உயர்நீதிமன்றம் டெல்லியில இருந்து என்ன பண்ண முடியும்? பிரதமர் என்ன பண்ண முடியும்? இந்த சிஎம் என்ன பண்ண முடியும்? ஆயிரம் பேர் ஒன்னா நின்று நிக்க முடியுமா? நின்னாங்கன்னா இவங்களை மாத்த முடியுமா? ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு ஜல்லிக்கட்டு நின்னாங்கல்ல, எதா யாரால ஏதாவது பண்ண முடிஞ்சா?
ஆமாம் ஆமாம்.
எவ்வளவு பெரிய அரசியல், எவ்வளவு பெரிய துரோகத்தை நமக்கு செய்ய இருந்தாங்க, நம்மளோட கலாச்சாரத்தை அழிக்க தெரிஞ்சாங்க. இதுக்கு எல்லா கட்சிகளும் உடந்தை, எல்லா அமைப்புகளும் உடந்தை. யாரால வெளியே வந்தது அது?
தமிழக கோவில்களில் தமிழனின் குரலும் தமிழ் மொழியும் அதிகம் ஒலிக்காமல் இருப்பதற்கு தமிழக அரசியலில் ஆட்சி அதிகாரத்தில் மேலோங்கி இருக்கிற பிற மாநிலத்தவர், பிற மொழிக்காரர்கள் ஒரு காரணமாக நாம் கூறலாமா?
கட்டாயமா இது வந்து திட்டமிட்டு செய்யப்படுகின்ற சதிங்க.
ஆ
எந்த தமிழும் வாழ விட மாட்டான், யாருமே வாழ விட மாட்டான். வள்ளலார் எடுத்துக்கோங்க, அவர் அவர் காலத்துல படாத கஷ்டமே கிடையாது. யாரா இருந்தாலும் சரி, தமிழர்கள் மட்டும் வாழ விட மாட்டான். ஒரு ஒரு இனத்தை அழிக்கணும் அப்படின்னா அவங்களோட கலாச்சாரத்தை அழிக்கணும், அவங்களோட அடையாளங்களை அழிக்கணும். அப்பதான் ஒரு இனமே அழியும். அவங்களோட மொழியை நீங்க அழிச்சீங்கன்னா அந்த மொத்த இனமே அழிஞ்சிரும். இப்போ நீங்க பீகார்ல எடுத்து பாருங்க, அவங்களோட ஒரிஜினல் மொழி என்ன?
சரி.
இன்னைக்கு அவன் பேசிக்கிட்டு இருக்கிறது என்ன? இன்னைக்கு அவன் எங்க வந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கிறான்? என்ன வேணாலும் கிரியேட் பண்ணிடுவோம், எதை வேணாலும் கிரியேட் பண்ணிடுவோம், எவ்வளவு பெரிய எதிரி வேணாலும் டப்புன்னு அடிச்சு தூக்கிடுவோம். ஏங்க கப்பல் ஓட்டினவங்க நம்ம கடல்ல மீன் பிடிக்க கஷ்டப்பட்டுட்டு இருந்த காலத்துல போர்க்கப்பல் வச்சிருந்தவங்க நம்ம.
ஆமாம்.
மிகப்பெரிய போர்க்கப்பல் வச்சிருந்தோம். நீங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நீர் நிலைகளோட அந்த கட்டமைப்பு பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல இருக்கிற கட்டமைப்பு இந்த உலகத்துல எந்த இதே
உலகத்தின் சிறந்த நீர் மேலாண்மைக்கு இதுதான் சொல்றாங்க.
உண்மைதான்.
ஆமாம். ஆ
எதை வேணாலும் எடுங்க. நிலாவை பத்தி ஆராய்ச்சி பண்ணீங்களா? இன்னைக்குதான் நீங்க நிலா இது ரெண்டாவது சூரியன் இருக்கு, மூணாவது சூரியன் இருக்குன்னு சொல்லி இருக்கீங்க. நாங்க அப்பவே சொல்லிட்டோம் பலாயிரம் சூரியன் இருக்குன்னு சொல்லிட்டோம், பலாயிரம் நிலவுகள் இருக்குன்னு சொல்லியாச்சு, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது அண்டங்கள் இருக்குன்னு சொல்றோம், கணக்கு சொல்றோம். நீங்க சொன்ன மாதிரி பலாயிரம் கிரகங்கள்னு சொல்ல, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது அண்டங்கள் இருக்குன்னு சொல்றோம்.
சரி.
சரிங்களா? இது பிண்டம், அண்டம், பேரண்டம், அண்ட பேரண்டம் அப்படின்றோம். உங்களுக்கு ஸ்கை, அவ்வளவுதான்.
அந்த பாராட்டிய தமிழ் மந்திரங்களின் அருமையை நமது பார்வையாளர்களும் தெரிந்து கொள்ளும் பொருட்டு ஒன்று ரெண்டு பாடுங்களே மறைவி.
எதை பத்தி நீங்க கேக்குறீங்க இப்ப?
அதான் குடமுழுக்கின் பொருட்டு, குடமுறு முழுக்கின் போது பயன்படுத்தப்படுகிற தமிழ் மந்திரங்கள்
அதாவது காயந்திரி ஆஹ் குடமுழுக்கின் போது பயன்படுத்துற மந்திரங்கள் நிறைய இருக்குங்க. ஆனா அது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் போகும்.
இல்லை சுருக்கமா.
நான் வந்து சுருக்கமா வந்து ஒரு காயந்திரி மந்திரம்னா என்னன்னு சொல்றேன்.
ஆ சரி.
காயத்ரி மந்திரம் காயத்ரி மந்திரம்னு சொல்றீங்கல்ல, அதுக்கு அர்த்தம்னு கேட்டு பாருங்க.
ஆமாம். ஆ
யார் நீங்க யாரு காயத்ரி சொல்றாங்களோ அவங்ககிட்ட போய் சொல்லி கேட்டு பாருங்க, அவங்களுக்கு அர்த்தம் தெரியாது. நான் சொல்றேன், அது காயத்ரி மந்திரம் கிடையாது, காயம் திரி மந்திரம். காயம் என்றால் உடம், திரிக்கக்கூடிய மந்திரம்.
ஒன்றும்.
இந்த குடல் எப்படி ஒரு பாலாகப்பட்டது, ஒரு நாள் இருக்கும் அதோட தன்மை, அதுக்கு மேல கெட்டு போயிடும். ஆனா அதையே நீங்க உர ஊத்தி வச்சீங்கன்னா தயிராயிடும், ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இருக்கும்.
சரி
அதே நீங்க கொஞ்சம் இது மோரை சிலிப்பி அதுல இருந்து நெய் எடுத்து நல்லா அதை உருக்கி நீங்க எடுத்து நெய்யை வச்சுட்டீங்க அப்படின்னா அதோட தன்மை வந்து பாத்தீங்கன்னா பல காலங்களுக்கு இருக்கும்.
சரி
அப்படி அறுபது எழுபது வருடங்கள்ல நூறு வருடங்கள்ல கெட்டு போகக்கூடிய இந்த உடலை திரித்து நெய் மாதிரியான ஒரு தன்மைக்கு உங்களை கொண்டு வர்றது தான் வந்து இந்த காயம் திரி மந்திரங்கள்.
சரி.
காயம் திரி மந்திரங்கள் எல்லோரும் பயன்படுத்தக்கூடிய மந்திரங்கள்.
ஆ
அன்றாட பூசை மொழின்னு சொல்லிட்டு எங்களோட இணையதளங்கள்ல இருக்கு. நீங்க இந்து வேத முன்னேற்ற கழகம்னு நீங்க போட்டு பார்த்தாலும் சரி, இந்து வேத முன் இந்து இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கம் நீங்க போட்டு பார்த்தாலும் சரி, இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கம் என்பது இது சமுதாய இயக்கம்.
ஆ
அது வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு இந்த மந்திரங்கள் எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்க அதுல நீங்க யாரை நீங்க தொடர்பு கொண்டாலும் சரி, எங்களோட இணையதளங்களை நீங்க பாத்தீங்கன்னாலும் சரி, எல்லா மந்திரங்களும் போட்டு வச்சிருக்கோம்.
சரி.
முருகன் முதற்கொண்டு எல்லாருக்குமே மந்திரங்கள் போட்டு வச்சிருக்கோம். அது எல்லாருக்கும் கொடுத்துருக்குறோம், நீங்க எது பயன்படுத்திக்கிங்கன்னு சொல்லிட்டு.
ம். சரி.
பொதுவாக எல்லா ஆண்கள் ஆண் கடவுளர்களுக்கும் நீங்க பயன்படுத்திய ஒரு மந்திரத்தை நான் இப்ப சொல்றேன்.
ஆ
இதைத்தான் வந்து பாத்தீங்கன்னா பூ பூ பூசகன்னு சொல்லுவாங்க.
ஆஹா.
அது தமிழ்ல இருந்து திருடப்பட்டது.
ஓஹோ ஓஹோ.
ஓம் பூர்வ புலன்கள் சுவையாகுக, தத்துவ வித்துக்கள் அரணாகுக, பாரின்கோ தேவர் வசிக்கும் தீ மகிழட்டும், தீயே யோக பரஞ்சோதி ஆகும். இது ஆண் கடவுளர்களுக்கானது.
ஆ
பெண் கடவுள்கள் மொத்தமா எல்லாத்துக்கும் சேர்ந்து சொல்லணும்.
ஆ
ஓம் சத்தியே காத்தாயி அயனாய வித்தின் மகவே, வாழையே கன்னியே குமரியே நங்கையே, தீயென மலர்ந்திடு, தீயே உன்னோடு தூத்திரு பிரச்சினை யாவும், தாயே என்னோடு உயிரென பயிரென காப்பு வழங்கிடு. நீங்க பார்க்கும்போது அந்த மந்திரம் சொல்லும் போதே உங்களுக்குள்ள அப்படியே ஒரு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும்.
அதிர்வு. ஆ ஆமாம்.
இதை நீங்க திரும்ப திரும்ப எங்க எங்க குருதேவர் எழுதி வச்சிருக்காருங்க, நாங்க கொடுத்திருக்கிற ஏதாவது ஒரு மந்திரத்தை நீங்க உங்க வாழ்நாள் முழுக்க பயன்படுத்தினால் பத்தி சத்தி சித்தி முத்தி இந்த நாலும் கிடைச்சிருட்டார்.
ஆ
இப்ப நான் சொன்ன பாத்தீங்களா, இந்த ஒன்னை கூட நீங்க உங்க வாழ்நாள் முழுக்க நீங்க பயன்படுத்திட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பத்தி சத்தி சித்தி முத்தி கிடைச்சிரும்.
ஆமாம். சரி. ஆ
சரிங்களா? நாங்க அதை அதோட நிக்கல. உங்களோட முன்னோர்கள், நம்மளோட குல, நம்ம குடும்ப ஆண்டவர் குலதெய்வங்கள் தான் நம்மளோட முன்னோர்கள். அவங்கள வச்சு நம்ம பூசைகள் பண்றோம், அவங்கள அவங்கள நம்ம கொண்டு வர்றோம். நம்ம கடவுள்கள், இப்ப எல்லா கடவுள்களுமே நம்மளோட முன்னோர்கள் தான்.
சரி.
அவர்களோட பேசக்கூடிய தன்மை, அவர்கள் என்ன சொல்ல வராங்கிற உணர்றது, இதெல்லாமே சொல்லித்தரோம். குடமுழுக்குன்னா சும்மா கிடையாது.
ஆ
அங்க ஒரு நபர் இருக்கிறாரு, அந்த நபருக்கு என்ன தேவை, அங்க என்ன பிரச்சனை இருக்கு, அதை கேட்டு அதை வந்து சரி செய்து அதை செட் பண்ணி கொடுக்கணும்.
ஆ.